இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. ஜல ஜல் தாளம் போட்டு கொடுப்போம் மேளத்தோடு, பிப்பி நாதத்தோடு கொண்டாடுவோம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளர்வே பொழிந்திட இயேசு பிறந்தார். வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளர்வே பொழிந்திட இயேசு பிறந்தார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் எல்லாம் எல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லாம் எல்லா பேரின்பம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பால பரிசுத்த வாழ்விலேயே எல்லோரும் பெருகிடவே பாலகன் இயேசுவிடம் செய்தி கூறுவோம். பரிசுத்தம் வாழ்விலேயே எல்லோரும் பெருகிடவே பாலகன் இயேசுவிடம் செய்தி கூறுவோம். சிலுவை கொடி ஏற்றியே ஒற்றுமையாய் வாழுவோம், சிங்கார வாழ்விலேயே செய்கீதம் பாடுவோம். சிலுவை கொடி ஏற்றியே ஒற்றுமையாய் வாழுவோம், சிங்கார வாழ்விலேயே செய்கீதம் பாடுவோம். சந்தோஷம் சந்தோஷம் எல்லாம் எல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லாம் எல்லா பேரின்பம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. தந்தன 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 தந்தானந்தானே தானே தந்தன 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 தந்தானந்தானே தந்தன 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 தந்தானந்தானே தானே தந்தன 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 தந்தானந்தானே. இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. ஜல ஜல் தாளம் போட்டு கொடுப்போம் மேளத்தோடு, பிப்பி நாதத்தோடு கொண்டாடுவோம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம் பாடுகள் தீக்கிடவே உதித்தாரையா. வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளர்வே பொழிந்திட இயேசு பிறந்தார். வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளர்வே பொழிந்திட இயேசு பிறந்தார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் எல்லாம் எல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லாம் எல்லா பேரின்பம்.
ஜல் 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 ஜாலரோடு டும் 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 மேளத்தோடு பி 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 நாதத்தோடு கொண்டாடுவோம், கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம்.